Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்க ரொம்ப சந்தோஷம். மதுரையில ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஒரு ஃபிளை ஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடுல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right, Velnagar main road. அங்கனக்குள்ளே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்து நியர்பை கணபதி மகால், அந்த கணபதி மகால்கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக்கு இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். ஸ்ரீ ஃபேஷன் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் வீடியோ தாங்க பார்க்க போறோம். இது எல்லாமே branded tops collection, branded embroidery tops collection நம்மளுக்கு வந்திருக்குது. அதாவது ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ், இது ரெண்டு நீங்க காம்போவா எடுக்கும் போது அதுக்கு ஒரு ஷால் ஃப்ரீயா கிடைச்சிரும். இந்த டாப்பும் லெகின்ஸ் சேர்த்து உங்களுக்கு 499 மட்டும் தான் வரும். இதே மாதிரி இன்னொரு ஒரு செட்டு, அதாவது ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் இன்னொரு அதே மாதிரி ஒரு காம்போ எடுக்கும் போது அதுக்கு ஒரு ஷாலும் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டு செட்டு ரெண்டு காம்போவா நீங்க எடுக்கும் போது அதுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்குமே உங்களுக்கு கிடைச்சிரும். இப்ப நம்ம வீடியோல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான பிராண்டட் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இந்த ஷரிஃபா பிராண்ட் கலெக்ஷன் நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன் மட்டும் அழகான ஒரு குட்டி குட்டி பட்டன்ஸ் கொடுத்து நல்ல கலர் கான்ட்ராஸ்டா அவ்வளவு அழகா கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. ஒரு லெமன் எல்லோ ஷேட்ல கொடுத்துருக்காங்க. டாப் வந்து ஒரு லெமன் எல்லோ ஷேட்ல இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தா நல்ல கான்ட்ராஸ்டான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இது ஸ்லீவ், ஒரு ஸ்லீவுமே அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான ரேயான் மெட்டீரியல். எல்லாத்துலயுமே இன்டர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. இது டாப். இது சைஸ் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்கு. இதுக்கு நீங்க ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது இந்த மாதிரி ஒரு லெகின்ஸ் பேர் பண்ணிக்கிறீங்க. லெகின்ஸ் நீங்க எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு XXL எடுக்கலாம், XL, L எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு லெகின்ஸ் பேர் பண்ணும்போது இதுக்கு ஒரு ஷால் ஃப்ரீயா கிடைச்சிரும். நீங்க colour size dark colour shade இருக்கு, லைட் கலர் ஷால் இருக்குது. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஷால் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிரும். இதுதான் அந்த காம்போ. இது வந்து 499 மட்டும்தான். இதே மாதிரி நீங்க இன்னொரு ஒரு செட் எடுக்கும் போது ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் இருக்கும் போது அதுக்கு ஒரு ஷாலும் ஃப்ரீயா கிடைக்கும். அதோட சேர்த்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்குமே வந்துடும். ஸோ உங்க ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்க, உங்க கொலிக் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்குமே சேர்த்து நீங்க எடுக்கும் போது ரெண்டு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். எடுக்கும் போது உங்களுக்கு அழகா ஃப்ரீ ஷிப்பிங் கிடைச்சிரும். இது ஒரு நல்ல ஆஃபர். ஸோ இந்த செட்டே உங்களுக்கு 499 மட்டும்தான்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர், ரெட் கலர்ல நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே நல்லா ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் கே ஃபயருங்கிற பிராண்டட் ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயுமே இன்டர்லாக் இருக்கும். எல்லாத்துக்குமே இன்டர்லாக் இருக்கும். ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது பாடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அழகான சீக்வன்ஸ் கொடுத்துருப்பாங்க. புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான ரேயான் மெட்டீரியல். இப்போ ஒரு டாப்பு, இதுக்கு ஒரு லெகின்ஸ். இது ரெண்டு நீங்க காம்போவா எடுக்கும் போது, இது ரெண்டு சேர்த்து எடுக்கும் போது உங்களுக்கு 499 வரும். இதோட சேர்த்து நீங்க ஒரு ஷாலை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஸோ இது மூணுமே சேர்த்து உங்களுக்கு 499 மட்டும்தான் வரும். இதே மாதிரி இன்னொரு ஒரு காம்போ எடுக்கும் போது, ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது அதுக்கும் ஒரு ஷால் ஃப்ரீயாவும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே எடுத்துக்கலாம். ரெண்டு செட்டா எடுக்கும் போது அதாவது மொத்தமே 1000 ருபீஸ் தான் வரும். ரெண்டு செட்டா ஒரு 1000 ருபீஸ்க்கு ரெண்டு பாட்டம், ரெண்டு டாப் கிடைக்கும், ரெண்டு பாட்டம் கிடைக்கும், ரெண்டு ஷால் கிடைக்கும். அதோடு சேர்த்து ஃப்ரீ ஷிப்பிங்குமே நீங்க வாங்கிக்கலாம். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷன் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அழகான பாக்ஸ் ஷேப்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அது கோல்டன் கலர் ஜரி ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ், ரொம்ப நல்லா இருக்கும். பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் இக்கட் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாமே நீங்க ஒயிட் கலர் லெகின்ஸ் மேட்ச் பண்ணலாம். கோல்டு கலர், இது எல்லோ கலர் கூட மேட்ச் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இதுல இன்னும் ஒரு கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. இது ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது உங்களுக்கு ஒரு ஷால் ஃப்ரீயா கிடைச்சிரும். நீங்க ரெண்டு டாப்பு ரெண்டு லெகின்ஸ் எடுக்கும் போது ரெண்டு ஷால் ஃப்ரீயா கிடைக்கும். அதோட சேர்த்து ஒரு ஃப்ரீ ஷிப்பிங்கும் உங்களுக்கு வந்துடும். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு அழகான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது நெக் பண்ணி பாத்தீங்கன்னா அழகான மைக்ரோஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கே, நல்லா ஷைனிங்கா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ஜக்கார்ட் வீவிங் மாதிரியே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். கலர் ஷேடுமே நல்ல பேஸ்டல் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குது. இதுல இன்னும் ஒரு கலர் அவைலபிளா இருக்குது. ரெண்டு கலர் வந்துடும். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. இதுவுமே காம்போ செட். ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் நீங்க எடுக்கும் போது ஒரு ஷால் ஃப்ரீயா கிடைச்சிரும். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு அழகான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது ஃபுல்லா மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு அழகான பட்டன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க சிம்பிளா. இது 3/4 ஸ்லீவோடய வந்துடும். 3/4 ஸ்லீவ் கொடுத்து அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. நல்லா ஸ்டைலிஷா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோடய வந்துடும். இதுவுமே நல்லா ரேயான் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. இதுக்குமே அந்த டாப்போட ஒரு லெகின்ஸ் நீங்க பேர் பண்ணி எடுக்கும் போது ஒரு ஷால் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிரும். ரெண்டு காம்போவா எடுக்கிறது உங்களுக்கு ஜஸ்ட் 499 மட்டும்தான் வரும்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான். இது நல்ல காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நல்லா மெரூன் கலர் ஷேட்ல காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகான பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல ஃபுல்லா த்ரெட்டன் ஒர்க் பண்ணிருக்காங்க. அஜ்ரக் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல். சம்மருக்கு வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு நீங்க பிளாக் கலர் லெகின்ஸ் அழகா மேட்ச் பண்ணலாம். ஸோ இதோட ஒரு பிளாக் கலர் லெகின்ஸ் இருக்கும் போது உங்களுக்கு பிளாக் கலர் ஷால் ஃப்ரீயா கிடைச்சிரும். ஸோ 499 மட்டும் தான். 499க்கு ஒரு ஃபுல் செட்டே உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு காம்போ, ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் இருக்கும் போது அதுக்கு ஒரு ஷாலும் ஃப்ரீயா வரும். அதோடு சேர்த்து ஃப்ரீ ஷிப்பிங்குமே வந்துடும். ஸோ உங்க ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ உங்க கொலிக் யார் இருந்தாலுமே அவங்களுக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ ரெண்டு பேரும் நீங்க ஷேர் பண்ணி ஒரு காம்போ வாங்கும் போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். நம்ம ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்குது. நெக் பண்ண மட்டும் அழகான ஒரு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சிம்பிளா நீட்டான அவுட்லுக்ல இருக்குது. இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் போட்டா ரொம்ப நீட்டா இருப்பாங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா சைஸ் வந்து S to XXL sizes அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ், குஷிங்கிற பிராண்டட் கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். நல்லா ட்ரெண்டிங்ல இருக்கிற நல்லா லாவெண்டர் கலர்ல கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு லாவெண்டர் கலர். நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகான பட்டன்ஸோட கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான ரேயான் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் வேர் பண்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு சாஃப்டான ரேயான் மெட்டீரியல் இருக்குது. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன பட்டன் கொடுத்து ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குது. இதுல இன்டர்லாக்குமே வந்துடும். இன்டர்லாக்குமே இருக்கும். ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இதுலயுமே பாத்தீங்கன்னா S to XXL sizes அவைலபிளா இருக்குது. இதுவுமே நீங்க காம்போவா எடுக்கும் போது, அதாவது ஒரு டாப் ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது ஒரு ஷால் ஃப்ரீயா கிடைச்சிரும். பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 499 மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறது ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான். ஒரு அழகான பிங்க் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான ஒயிட் கலர் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்குது. ஒரு ஸ்டைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல குட்டி குட்டி பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். இதுவுமே ரேயான் மெட்டீரியல், நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன். இதுக்குமே நீங்க ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது ஒரு ஷால் ஃப்ரீயா வந்துடும். பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு பிராண்டட் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இதுவுமே காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப விரும்பி போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா சைனீஸ் காலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண வந்து சைனீஸ் காலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி அழகான பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இதுலயுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும்.
நல்லா காதி காட்டன் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு, நல்லா சாஃப்டா இருக்குது. Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். கலர் ஷேடே அவ்வளவு அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பாக்ஸ் டைப்ல அதுல ஃபுல்லா நல்லா டைமண்ட் ஷேப்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுல பேப்பர் மிரர் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு ஸ்டைலிஷா ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ரோப் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே நல்லா ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே ஜரி ஒர்க் வந்துடும். கீழே அந்த டாப்போட பாட்டத்துலயுமே ஒரு சின்ன ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்ட்டிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. எல்லாம் K5 ஒரு பிராண்டட் கலெக்ஷன், ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு இந்த மாதிரி ஒரு லெகின்ஸ் மேட்ச் பண்ணி எடுக்கும் போது இந்த இருக்கு. இந்த மாதிரி ஒரு லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி எடுக்கும் போது ஜஸ்ட் 499 மட்டும் தான் வரும். இதோட ஒரு ஷால் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிரும். ஸோ இந்த காம்போயும் உங்களுக்கு 499 மட்டும் தான். இதே மாதிரி இன்னொரு ஒரு காம்போ, இந்த மாதிரி ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது அதோட ஒரு ஷாலும் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். ரெண்டு காம்போ எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்கும் உங்களுக்கு கிடைச்சிரும். Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ரேயான் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேட், ஒரு டொமேட்டோ பிங்க்கும்பாங்களா அந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளூ கலர்ல நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா கோல்டன் கலர்ல பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. கலர் ஷேடுமே ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே 3/4 ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கீழே மட்டுமே அந்த டாப்போட சைட் கட்ல நைரா கட்ல கொடுத்துருக்க மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான ரேயான் மெட்டீரியல். இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்குது. இதோட ஒரு லெகின்ஸ் நீங்க காம்போவா எடுக்கும் போது டாப் வித் லெகின்ஸ் ரெண்டு சேர்ந்து எடுக்கும் போது ஒரு ஷால் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிரும். பிரைஸ் பார்த்தீங்கன்னா 499 மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். நல்ல ஒரு பிரைட்டான ஒரு எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான யூ மாதிரி யூ கட்ல அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கு அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அதை சுத்தி சீக்வன்ஸ் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது டூயல் ஷேட்ல இருக்கு பாக்குறதுக்கு. இதுவுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்கு. இதுல இன்னும் ஒரு கலர் அவைலபிளா இருக்கு. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ரெண்டு கலர் அவைலபிளா இருக்கு. இதுவுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இது கூட ஒரு லெகின்ஸ் நீங்க சேர்த்து எடுக்கும் போது, ஒரு டாப்போட ஒரு லெகின்ஸ் நீங்க சேர்த்து எடுக்கும் போது ஒரு ஷால் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிடும். பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான். Sri Fashion next பாக்குற கலெக்ஷனுமே ஒரு அழகான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது ஷரிஃபாங்கிற பிராண்ட் கலெக்ஷன். இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா சைனீஸ் கலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. சைனீஸ் கலர் டைப்ல நல்லா we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஃபுல்லா அழகா ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. கோல்டன் கலர் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகா ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்து இந்த நெக் பேட்டர்ன்லயுமே அழகா ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் நல்லா சாஃப்டா இருக்கு மெட்டீரியல் பாக்குறதுக்கே.
இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. இதோட சேர்ந்து நீங்க ஒரு லெகின்ஸ் நீங்க எடுக்கும் போது ஒரு ஷால் ஃப்ரீயா கிடைச்சிரும். பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இந்த கலர் ஷேடு ரொம்ப அழகா இருக்கு. நல்லா அழகான ஒரு sky blue shade. Neck pattern பாத்தீங்கன்னா அழகான பாக்ஸ் டைப் ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே கலர்ஃபுல்லா ரெட், எல்லோ, கிரேன்னு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதுவுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே நல்லா ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டாப்போட அந்த சைட்ல சைட் கட்லயுமே எங்களுக்குள்ள நைரா கட் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. இதோட சேர்த்து ஒரு லெகின்ஸ் நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஷால் ஃப்ரீயா கிடைச்சிரும். ஜஸ்ட் 499 மட்டும்தான். அதே மாதிரி ரெண்டு காம்போவா இருக்கும் போது, அதாவது ரெண்டு டாப் ரெண்டு லெகின்ஸ் இருக்கும் போது ரெண்டு ஷால் ஃப்ரீயா கிடைக்கும். ஃப்ரீ ஷிப்பிங்குமே உங்களுக்கு கிடைச்சிரும். Sri Fashion நம்ம நெக்ஸ்ட் பாக்குறது ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இதுவுமே ஹெவியான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்து அதில் ஃபுல்லாக நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஜரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. நல்ல மெட்டீரியல், நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இது 3/4 ஸ்லீவோட வந்து அந்த ஸ்லீவ்லுமே எவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கே. ஃபுல்லா ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க்கு நல்ல அந்த கையிலுமே நல்லா கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ், K5 branded collections. இதுக்கு நீங்க ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது லெகின்ஸுமே ஒரு சூப்பரான காட்டன் லைக்ரா தான் இருக்கு. இதுவுமே பிராண்டட் தான். உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தா இந்த நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல், நல்லா லைக்ரா நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும். Cotton Lycra. So ஒரு four way cotton Lycra. So இதுக்கு ஒரு லெகின்ஸ் நீங்க எடுக்கும்போது இந்த மாதிரி காம்பினேஷன், இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஷால் ஃப்ரீயா கிடைச்சிரும். இதுக்கு ஒரு கோல்டன் கலர் ஷால் கூட நீங்க போடலாம். இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் ஷால் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு 499 மட்டும் தான் வரும். இதோட இன்னொரு காம்போ, இதே மாதிரி ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் எடுக்கும்போது இன்னொரு ஒரு ஷாலும் ஃப்ரீயா கிடைக்கும், உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்குமே கிடைச்சிரும். ஸோ Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான், K5 branded collections. Neck pattern பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அது சுத்தி சீக்வன்ஸ் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. அந்த இது அழகான சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே அழகா ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்து அந்த ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே அழகா இருக்குது. நல்லா ஒரு சாஃப்டான ரேயான் மெட்டீரியல். கீழேயுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஜமிக்கி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நீங்க ஒரு டாப் ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது ஒரு ஷால் ஃப்ரீயா வந்துடும். பிரைஸ் வந்து ஜஸ்ட் 499 மட்டும்தான்.
நம்ம ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே பிராண்டட் டாப்ஸ். நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வந்துடும். நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இதெல்லாம் நீங்க தனியா டாப் மட்டும் எடுத்தாலுமே 300லேருந்து 350 வரைக்கும் சொல்லுவாங்க. ஸோ நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர்ல நல்லா யூ கட்ல அழகான ஜரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே வந்துடும். இது போல நீங்க எந்த ஆர்னமெண்ட்ஸ் போடணும் அவசியமே இல்லை. அவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதுவுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லுமே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா கோல்டன் கலர்ல அழகா ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட நீங்க ஒரு லெகின்ஸ் அதோட சேர்த்து ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது 499 மட்டும்தான் வரும். அதுக்கு நீங்க ஒரு ஷாலை ஃப்ரீயா வாங்கிக்கலாம். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். எவ்வளவு ஒர்க் கொடுத்துருக்காங்க, அழகா இருக்கு பாக்குறதுக்கே. கலர் ஷேடுமே ரொம்ப அழகா இருக்கு. ஒரு டிஃபரெண்டான ஒரு டிஸ்டம்பர் கிரீன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கலர் ஷேடு. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே embroidery work with sequence work கூட வந்துடும். இப்போ குடி குடி ஜமிக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா அழகான த்ரெட்டன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். அந்த டாப்போட பாட்டத்துலயுமே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல கான்ட்ராஸ்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு ஒர்க்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா இதோட ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் நீங்க எடுக்கும் போது அதுக்கு ஒரு ஷால் ஃப்ரீயா வந்துடும். பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான். அதே நீங்க ரெண்டு டாப்பு ரெண்டு லெகின்ஸ் எடுக்கும் போது ரெண்டு ஷால் ஃப்ரீயா வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங்குமே வந்துடும். ஸோ ரெண்டு காம்போ எடுக்கும் போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கிடைச்சிரும். ரெண்டு ஷால் ஃப்ரீயா வந்துடும். ஸோ ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு நல்ல ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூ கலர் ஷேடு. இது ஃபுல்லாமே கோல்டன் கலர் த்ரெட்டன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கு. நல்ல ஜரி ஒர்க் போல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஜமிக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ஹெவியான ரயான் மெட்டீரியல். இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே அழகான ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. டாப் மட்டும் பிளெயினா கொடுத்துருக்காங்க. கீழே அந்த டாப்போட பாட்டத்துலயுமே நல்ல அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கூட எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ். ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. எல்லாத்தையும் இன்டர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. இன்டர்லாக்கோட வந்து ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இதோட நீங்க ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது 499 மட்டும்தான். சைஸ் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்குது. ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது ஒரு ஷால் உங்களுக்கு ஃப்ரீயா வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான். இன்னொரு தடவை கிளியரா ஆஃபர் சொல்லிடுறேன். ஒரு டாப் எடுக்கிறீங்க, இதோட சேர்ந்து ஒரு லெகின்ஸ் எடுக்கிறீங்க, பேர் பண்ணி எடுக்கிறீங்க. டாப் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க, லெகின்ஸ் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க, நோ இஷ்யூ. ஸோ ஒரு டாப்பு ஒரு லெகின்ஸ் எடுக்கும் போது இதுக்கு ஒரு ஷால் ஃப்ரீயா கிடைச்சிரும். இது ஃபர்ஸ்ட் ஆஃபர். இது ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான். இப்போ அதுலயே ஒரு டாப் எடுக்கிறீங்க, இன்னொரு ஒரு டாப் எடுக்கிறீங்க. ஸோ இன்னொரு டாப்பு ஒரு லெகின்ஸ் எடுக்கிறீங்க, இதுக்கு ஒரு ஷாலும் ஃப்ரீயா கிடைக்கும். அதோட சேர்த்து ஃப்ரீ ஷிப்பிங்கே கிடைச்சிரும். ஸோ ஒரு செட் எடுக்கும் போது ஒரு ஷால் ஃப்ரீயா கிடைக்கும். நீங்க ரெண்டு பேரா எடுக்கும் போது ஒரு ஷாலும் ஃப்ரீயா கிடைக்குது, அதோட சேர்த்து ஃப்ரீ ஷிப்பிங்குமே வந்துடும். இந்த வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்லாம் நீங்க கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.